அன்புக்கினியவர்களே, வணக்கம். பொது நிலையினரின் திருத்தூது பணி இயல் ஒன்றினை குறித்து இன்று பார்க்கிறோம். திருத்தூது பணி என்றால் என்ன? கிறிஸ்துவின் ஆட்சியை உலகெங்கும் பரப்பவும் அதனால் நிறைவாழ்வு தரும் மீட்பிலே மனிதர் யாவரும் பங்கு பெறச் செய்யவும் இவர்கள் மூலம் உலகம் முழுவதும் கிறிஸ்துவோடு உண்மையாக தொடர்பு கொள்ளச் செய்யவுமே திரு அவை தோன்றியது. இக்குறிக்கோளை அடைய இம்மறையுடன் ஆற்றும் செயல்கள் அனைத்துமே திருத்தூது பணி என்று அழைக்கப்பெறும். இதை திரு அவை தன் உறுப்பினர் அனைவரின் வழியாக பல்வேறு விதங்களில் ஆற்றி வருகிறது. திரு அவை என்னும் கிறிஸ்துவின் உடலிலே ஒவ்வொரு உறுப்பும் தனக்கு குறிக்கப்பட்ட பணியை செய்வதால் உடல் வளர்ச்சி பெற்று அன்பால் கட்டமைக்க பெற்று வளர்ச்சி அடைகிறது. தம் பெயராலும் அதிகாரத்தாலும் போதித்து தூய்மையாக்கி வழிநடத்தும் அலுவலை கிறிஸ்து அவர்தம் வழி தோன்றலாகிய நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் கிறிஸ்துவின் திருப்பணி சார்ந்த இறை வாக்குரைக்கும் வழிநடத்தும் கற்பிக்கும் பணிகளிலே பங்கு பெறுகின்றோம். நற்செய்தியை அறிவித்து மனிதரை ஒன்றிணைக்கவும் உலகில் அமைப்பை நற்செய்தி மனப்பாங்கில் ஊடுருவி நிறைவு செய்யவும் உழைக்கும் போது நாம் உண்மையான திருத்தூது பணியை ஆற்றுகின்றோம். திருமுழுக்கு வழியாக கிறிஸ்துவின் மறை உடலில் ஒன்றாய் இணைந்து உறுதி பூசுதல் வழியாக தூய ஆவியின் ஆற்றலால் வலுவடைந்து திருநிலைப்படுத்தப்படுகிறோம். திரு அவையின் உறுப்பினர் அனைவரின் இதயங்களிலும் தூய ஆவியார் பொழியும் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு இவற்றால் திருத்தூது பணி நடைபெறுகின்றது. தூய ஆவியார் இத்திருத்தூது பணியை ஆற்ற நம்பிக்கை கொண்டோருக்கு தனி அருள் கொடைகளையும் வழங்குகிறார். கிறிஸ்துவே திரு அவையின் திருத்தூது பணி அனைத்துக்கும் மூலமும் ஊற்றுமாய் உள்ளார். ஆகவே பொதுநிலையினராகிய நாம் கிறிஸ்துவோடு கொண்டிருக்கும் உயிருள்ள ஒன்றிப்பை பொறுத்தே நமது திருத்தூது பணியின் வளமை அமையும். நாம் முன்மதியோடும் பொறுமையோடும் இடையூறுகளை வெல்ல முயன்று மகிழ்வுறும் உற்சாக மனத்துடன் தூய்மை நிலையில் முன்னேற வேண்டும்.
எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்கிறார் திருத்தூதர் பவுல். இதற்கு ஒப்ப குடும்ப கவலைகளோ பிற உலகியல் அலுவல்களோ கிறிஸ்துவின் மாதிரி வாழ்வுக்கு புறம்பானவையாய் இருத்தல் ஆகாது. கிறிஸ்துவோடு இணைந்து இருப்பதால் தாராள மனத்துடன் தங்களை முழுவதும் அர்ப்பணித்து வாழ்க்கையின் இன்னல்களுக்கு இடையில் எதிர்நோக்கில் வலு பெறுபவர்களாக இருக்க வேண்டும். வாழ்வின் சோதனைகளிலும் நாம் மனம் தளரக்கூடாது. அதிகமான பொருள் சேர்ப்பதால் செருக்குறவும் கூடாது. மனத்தாழ்மையுள்ள கிறிஸ்துவை கண்டு நாமும் நாம் வீண் பெருமை தேடாமல் அவரை போல் நடக்க முயற்சி செய்ய வேண்டும். பொதுநிலையினரின் இவ்வருள் வாழ்வு அவரவர் திருமணம், குடும்பம், மனத்துறவு, கைமை, உடல்நலம், தொழில், சமூக ஈடுபாடு ஆகியவற்றை பொறுத்து தனித்தன்மை பெற வேண்டும். தொழில் திறமையும் குடும்ப குடிமை உணர்வையும் கிறிஸ்தவ வாழ்வுக்கு இன்றியமையாத நாணயம். நீதி உணர்வு, நேர்மை, மனிதநேயம், மனத்திடம் ஆகிய சமூக உறவு நற்பண்புகளையும் நாம் பெரிதும் மதிப்பவர்களாக இருத்தல் அவசியம். இத்தகைய அருள் வாழ்வுக்கும் திருத்தூது வாழ்வுக்கும் திருத்தூதர்களின் அரசியாம் அன்னை மரியா நிறைவுறு மாதிரியாய் இருக்கிறார். தாய்க்குரிய அன்புடன் நாமும் திரு அவையில் பணிபுரிவோம் என்று இயல் ஒன்று எடுத்து கூறுகின்றது. நாளை நமது அடுத்த பகுதியை பற்றி பார்க்கலாம். நன்றி.